அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது. உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயனக் கடிமலர் மலர மற்று அண்ணலம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவை ஓர் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே அருள் நிதி தர வரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அருமையான பாட்டு. கதிரவனுடைய சாரதி அருணன் கிழக்கிலே உதிப்பான். அருணோதயம் சூரிய உதயத்துக்கு 1.25 நாழிகைக்கு முன்னாலே. ஒரு நாழிகைங்கிறது 24 நிமிஷம், 1.25 நாழிகை அரை மணி நேரம். சூரிய உதயத்துக்கு அரை மணி முன்னால அருணோதயம் உண்டாகும். பொதுவா சூரிய உதயத்துக்கு 2 மணி முன்னால எழ வேண்டும்.